அவரு சொல்லவே இல்லையே நீங்க அவருக்கு பதிலா நீங்க பேசுவீங்க மாற்றத்தை எதில மாற்றத்தை அதே இங்க பாருங்க அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க டீமு கால ரெண்டு இட்லி எடுத்துட்டப்பள ஆ டீமு கால ரெண்டு இட்லி எடுத்துட்டப்பள ஆ டீமு ரெண்டு தோசை எடுத்துட்டப்பள எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டப்பள இங்க அண்ணா வச்சிட்டப்பள எம்.ஜி.ஆர் வச்சிட்டப்பள இதில என்ன மாற்றம் வருது இது ஒரு சனியே இது ஒரு சனியே ரெண்டு சனியில சேர்த்து ஒரு கட்டையில் தைச்சிட்டாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாங்க என்ன என்ன இதுல மாற்றம் சொல்லலையே அவரு சொல்லலையே நீங்களா மா மாற்றம் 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 எதிலிருந்து மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றம் எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி எப்படி இப்படி மாற்றம் கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன் மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன் அப்படி எதாவது எதாவது சொல்லுங்க மாற்றம்னா என்ன அது அவரு சொல்லவே இல்ல நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம் நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்டுக்கு வந்துரும்னு இது வரை ஒரு பாயிண்ட்டுக்கு இல்ல ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பேசுறாப்புல நாளைக்கு வந்து கரூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட் அதான் அவருடைய பாயிண்ட் பாயிண்ட்டுன்னா என்ன நாங்க சாத்தியமில்லாததை பேச மாட்டோம் அப்படின்னு சாத்தியத்தை தான் பேசுவோம் எது சாத்தியம் அவருக்கு சொல்லிக் கொடுங்க எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்தது இல்லை தேவையிலிருந்து தான் பிறக்குது சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர் தான் சாதனை சாதாரணமான மக்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பதற்கு பேர் தான் புரட்சி அதுதான் முயற்சி அதுதான் ட்ரீம் அதுதான் கனவு அது சொல்லிக் கொடுக்கணும் அவர் அதெல்லாம் சொன்னா கத்துக்கிற கேக்குற மாதிரி இல்ல அண்ணன் சொல்றாரு என்ப சொல்றாரு கேட்பம் விமர்சிக்கிறாரு இது விமர்சிக்கிறது இல்ல இப்ப சரி விட்டுருவோம் நானு ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சேன் இப்போ இருபத்தாறு வரைக்கும் வந்து இருபத்தாறு தேர்தலில் நிற்க போகிறேன் எனக்கிட்ட என்ன ஆட்சி அஞ்சு வருஷம் கொடுத்து நான் அதை அழிச்சேனே நாட்டை கொள்ளையடிச்சேன்னா ஊழல் லஞ்சத்தில் ஊறி தெளிச்சனா மலையை மணல் மணலன்னா கொலை பண்ணணா கொள்ளையடிச்சேன்னா என்ன செஞ்சேன் என்னை எதுக்கு எல்லாரும் விமர்சிக்கணும் சொல்லு அதிகாரத்தில் இருக்கிறவன் அநியாயம் செய்கிறவன் ஊழல் லஞ்சத்தில் ஊறி திழைக்கிறவன் வளத்தை சுரண்டி கொள்ளையடிக்கிற கொடுக்கிறவனே பேசாது எந்த விமர்சனமும் வைக்காது இதையெல்லாம் தடுக்க போராடுற எங்கள் மேல விமர்சனம் என்ன எல்லாரும் காரணம் என்ன நாங்களே விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது அவதூறுகளையும் அவமானங்களையும் கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது அந்த தத்துவத்தை கற்ற பிள்ளைகள் ஏ போய என்னை விமர்சிக்கிறது வேலை உனக்கும் சேர்த்து போராட வேண்டியது ஏன் வேலை அவ்வளவுதான் நாங்க ஏற்றுக்கொண்ட கோட்பாடு விமர்சனத்தை உரமாக்கு மரமாக்கு வேற விளையாட முடியாது விமர்சனம் விளையாட முடியாது விமர்சிக்கிறவன் என்னை பார்த்து பயப்படுறான் ஏன்னா அதிகமா விமர்சிக்கிறான் ரொம்ப பயப்படுறான் அவ்வளவுதானே தானே கேக்குறதுக்கு பதில் தான் சொல்லணும்